இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். அன்பான நேயர்களே, போன வாரம் நல்ல ஒரு தலைப்போடு உங்களை நாங்கள் சந்தித்தோம். பிறந்த குழந்தையிலிருந்து 2 வயதுக்குட்பட்ட குழந்தைங்களுடைய வளர்ச்சி நிலை, அவங்களுடைய உடல் வளர்ச்சி, அவங்களுடைய போஷாக்கு, அவங்களுடைய உணவு முறை, அவங்களுடைய நடை, உடை, பாவனை, மொழி, இது மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி பேச ஆரம்பித்தோம். அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா பாட்டிகள்லாம் வந்து இந்த அரங்கத்தை நிறக்க செய்து நிறைய விஷயங்களை பேசினாங்க. என்னென்ன பேசினாங்க அப்படின்றத நாம் ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாமா? நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குழந்தையினுடைய வளர்ச்சியில் சாதாரணமாக ஒரு பாட்டியாக இருந்து என்னென்ன ரோல் பண்ணுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேக வச்சு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம்.
சாப்பாடு பிளேட் தட்டி எடுத்து வச்சாலே போதும், இப்படி இப்படி கும்பிட்டுட்டே இருப்பான்.
அது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கிதுங்களா, அந்த மாதிரி சாப்பிட.
குழந்தையா இருக்கும்போதெல்லாம் அம்மா மாதிரி தான் வளர்த்திட்டாங்க.
நீங்கள் பார்த்துக்கல.
எனக்கு டிவி போடு, இல்லைன்னா எனக்கு செல்லு கொடு, அப்போ தான் நான் சாப்பிடுவேன்.
எங்கனாலும் அப்படி பின்னாடி போயிட்டு இருக்க முடியாது.
பாட்டிஸ் தாத்தாஸ் எல்லாம் நம்மள ஸ்டாப் பண்ணிடுறாங்களே.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். போன வாரம் என்னென்ன பேசணுன்றதை நல்லா தெளிவாக இருக்கிறோம். இப்போ இந்த வாரம் என்னென்ன பேச போகிறோம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். தாத்தா பாட்டிகள் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக சொல்லணும்னா நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது, ஒரு சூப்பர்வைசர் ஒர்க் மாதிரி தான் அப்படின்ற நம்ம நினச்சிக்கிட்டு ஐயோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் பார்க்கணும்னு சொல்லி தான். அது தவறு இல்லை, we are responsible, அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நிறைய பேசலாம், நாளைக்கு அம்மா கேட்குற கேள்வி யார் பதில் சொல்கிறது? டாக்டர் நீங்களா டாக்டர் வந்து நிற்பீங்க, கரெக்டு தான். பட் இந்த விஷயம் நீங்கள் கொடுக்குற ஓவர் பாதுகாப்பு டாக்டர் சொன்ன மாதிரி ஒரு வளர்ச்சியில் நிறைய தடைப்படுவதற்கு நீங்களே காரணமாக ஆயிடுறீங்க அப்படின்றது தான் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு தான் அது. இப்போ ஒரு கேள்வி, உங்களுடைய வீட்டில் இருக்கிற உங்களுடைய இப்போ பெரும்பாலும் நீங்களாம் மருமகள் இல்லையா? வீட்டில் மருமகள் தான். இப்போ மகள் இருக்காங்களா?
மருமகள் தான்.
மருமகள் இருக்காங்க, மகள் மருமகள் இப்போ குழந்தைங்க இருக்கிறாங்க. ஓகே, அதாவது அந்த அந்த குழந்தையினுடைய தாய், அது மருமக மகள்னா விட்டுறலாம், தாயின்னு வச்சுக்குவோம். அந்த குழந்தையினுடைய தாய், அவங்கள்ட்ட நீங்கள் என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுறீங்க? அவங்க என்ன மாதிரி அந்த குழந்தைய வந்து கொண்டு வராங்க, அதை நீங்கள் பார்க்குறீங்களா?
உங்களுக்கும் அவங்களுக்கும் இப்போ நீங்க ஒரு குழந்தை இப்படி வளர்க்கலாம் நீங்க ஒன்று சொல்றீங்க, அவங்க வேற விதமா சொல்றாங்க. இப்ப லாஸ்டா பாத்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களோட, பாக்கி மணி நேரம் அவங்களோட, அப்படிதானே? அப்போ நீங்க 2 பேரும் சேர்ந்துதான் அந்த குழந்தைய வளர்க்குறீங்க. அப்போ அந்த மாதிரி விஷயத்துல என்ன மாதிரி விஷயத்துல உங்க 2 பேருக்கும் ஏதாவது இப்படி இல்ல அப்படிதான், அப்படி இல்ல இப்படிதான் அப்படின்னு பிரச்சனைங்க வர விஷயங்கள் என்ன
அதாவது குழந்தை அழுகும்போது அது பசிக்கு அழுகுதுன்னு தெரியும். ஆனால் நம்ம சொன்னோம்னா, நல்லா அழுகணுமா, நல்லா பசி எடுத்த பிற்பாடு தான் கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் பேசாமல் இரு, அவன் தெரியும், அவனுக்கு தெரியும், அவன் கேட்பான், கேட்டோன்னு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி
அப்படின்னு சொல்லுவோம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் கற்றுட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படியா? இல்லை அதிகமாக?
இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா பசி எடுக்கும் போதே டக்கு டக்குன்னு நல்லா.
சோ இவங்க டக்குன்னு கொடுத்துடுறாங்க, அவங்க கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே, நீங்கள்
அதேதாங்க சார்.
அதாவது குழந்தை அழுகுது, நம்ம பசிக்குதா அழுது. ஏன்னா குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சம் தானே பாப்பா சாப்பிடும். கொஞ்சம் உடனே குடு அப்படின்னா, "இல்ல மம்மி அழுகட்டும் அவங்க. டாக்டர்ஸ் வந்து அப்படிதான் சொல்றாங்க. அவங்களுக்கு தேவைப்படும்போது பசிங்கும்போது நம்ம குடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும்" அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்புறம் மசிச்சு குடு அப்படின்னு நான் சொல்லுவேன். "ஏ குழந்தை இப்படி குடுக்கக்கூடாது" அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்ப அவ சொல்லுவா, "இல்ல இல்ல டாக்டர்ஸ் வந்து அப்படியே நம்ம எப்படி என்னென்ன சாப்பிட்றோமோ அதே போல குடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால ஸ்பெஷலாலாம் அவங்களுக்கு ஒண்ணும் குடுக்க வேண்டாம்பா." அதில கொஞ்சம் 2 பேத்துக்கும் வரும் கான்ட்ரவர்சி வரும்.
கான்ட்ரவர்சி வாக்குவாதம் நடக்கும்
ஆமா. "ஏய் நான் உனக்கெல்லாம் இப்படி குடுக்கல" அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் அதெல்லாம் அப்பா மம்மி அப்படிம்பா அவ. டாக்டர்ஸ் சொன்ன மாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே அவங்க சொன்ன மாரியே செஞ்சுருவியா அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன்.
உங்க ரெண்டு பேரும்.
ஒரு சிலது நமக்கு அப்படி இருக்கும் இல்லைங்களா?
வேறங்கம்மா வேற.
அவங்க சொன்ன மாதிரி தான். டாக்டர் வந்து இதுதான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி அவங்க காலத்தில் வந்து நம்ம எப்படி வேணாலும் வளர்த்தணும் பிள்ளைங்கள. சரி அவங்க சொல்கிறபடி தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு அதையும் இது பண்ணிக்க மாட்டோம்.
ஆனால் மனசுக்கு ஏற்றுக்காது.
ஒரு மாதிரி இருக்கும்.
என்னம்மா போ,
ஆனாலும் சரி டாக்டர் சொன்னபடி தானே கொடுக்குறாங்க, அது கொடுத்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம் சார்.
இருந்தாலும் 8 மணி நேரம் என் கையில இருக்குல்ல, அப்ப நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விட்டுருவீங்களா?
குழந்தைக்கு ஒரு ஃபீவரோ, ஒரு சளி பிடிச்சிருச்சுன்னா, சளி பிடிச்சிருச்சு சரி கொஞ்சம் விக்ஸு தேய்க்கலாம், இந்த துளசி சாறு அந்த மாதிரி ஏதாச்சும் குடுக்கலான்னு சொன்னா, அவங்க அதை ஏத்துக்கவே மாட்டேன்னுவாங்க. டாக்டர் அப்படியெல்லாம் அதெல்லாம் குடுக்கக்கூடாது, துளசி சாறு குடுக்கக்கூடாது, விக்ஸு தேய்க்கக்கூடாது, இந்த பேராஷூட்டு அந்த மருந்து தான் ஊற்றணும், அது டைமிங் தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி அதில் வாக்குவாதம் வரும். ஏன்னா சிக்கா இருக்கும்போது அந்த குழந்தை படும்போது நமக்கு வேதனையாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த டாக்டரோட பேச்சை கேட்டு தான் அதன்படி தான் அவங்க அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
எல்லாம் இந்த டாக்டர் பேச்சு கேட்டு கேட்டு தான் அப்படி இருக்கிறது, அப்படிதானே? எங்க நம்ம சொல்றது, நாங்களா பெக்கலையா வளர்க்கலையா, ஒன்னெல்லாம் வளர்க்கல நான் அப்படின்னு தானே மனசு இருக்கும்.
இல்லை, ஒரு தைலம் ஒரு கஷாயம் அதெல்லாம் கொடுக்கலான்னா ஒத்துக்க மாட்டாங்க.
அதை கூட தேய்க்கூடாதுன்னா என்ன? அதையே கஷாயத்தை பாட்டில் அடித்து கொடுத்தா நீங்கள் வாங்கி குடிச்சிடுறீங்க. சரி எங்க டாக்டர் இல்லை விடுங்க.
அவங்க சாப்பாடு ஊட்டும்போது செல்லு எல்லாம் கொடுப்பாங்க, ரொம்ப நேரத்துக்கு கொடுப்பாங்க.
ஆ
நமக்கு கொஞ்ச நேரம் கொடுத்தாச்சுன்னா நம்மளை திட்டுவாங்க. அப்போ அதுக்கு நானே சொல்லுவேன், இவ்வளோ நேரம் நீ செல்லு கொடுத்தேல, இப்போ நான் கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா எனக்கு திட்டு விழும். அப்போ அது அந்த பாப்பா பாப்பாவுக்கு வந்து அவள் அவ்வளோ நேரம் செல்லை காமிச்சுன்னு இது பண்ணுவாள்.
நீங்கள் பார்க்கறதுக்கு திட்டு விழுமா? ஓ ஓ சார் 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 சார். ஓ
நமக்கு கொஞ்ச நேரம் செல்லை பார்த்துன்னு படுத்தா கொண்டானா திட்டுவா. அப்போ அதுக்கே நான் சொல்லுவேன், நீ இவ்வளோ நேரம் பாப்பா கொடுத்தேல, அவ கொஞ்ச நேரம் தான் நம்மகிட்ட தரா அப்படின்னு சொன்னோன்னு அதுக்கே நான் சண்டை போட்டிருக்கேன் அவட்ட, அவங்க அம்மாட்ட.
இந்த மொபைலுக்கு பாவம் கஷ்டம்.
மொபைல்.
வேற வேற என்னம்மா பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க? உங்களுடைய மகள் அல்லது உங்கள் மருமகள், இது குறை சொல்றதுக்கு இல்லை, புரிஞ்சுக்க மாட்டாங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, சொல்லுங்க.
இந்த பேபிஸ்க்கு வந்து கொஞ்சம் அந்த 1 இயர்க்கு முன்னாடி முன்னாடி உப்பு சேர்க்கக்கூடாது, சர்க்கரை சேர்க்கக்கூடாதுன்னு. அப்போ அந்த கூழெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறப்ப அது ஊட்டுறதுக்கு முன்னாடி அப்படி வாயில் வச்சு பார்த்தா, இல்லை என்ன பாப்பா இருக்குது, சப்புன்னு இருக்குது, மண் மாதிரி இருக்குது, அதில் ஒன்றுமே கொடுக்க வேண்டான்றீங்களே, கொஞ்சம் அதில் ஏதாவது ஆட் பண்ணால் தானே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் எங்கள் மருமக கோச்சிக்காமல் அது வந்து டிஃபைன் பண்ணும். ஸோ இவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னால அது சொல்லும், அதுகளுக்கு இன்னும் அந்த டேஸ்ட் பட்ஸே இருக்காது. அப்போ ஃபீட் பண்ணும்போது பால் குடிக்கிறப்ப அதில் ஒன்றுமே இருக்காதுல, சப்புன்னு தானங்கத்தை இருக்கும், அதனால் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப என்னதான் நான் டீச்சராக இருந்தாலும் நமக்கும் விஷயங்கள் தெரிஞ்சாலும் நம்ம வந்து ஐயோ இது ஒன்றுமே இல்லாமல் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நான் ரொம்ப ஆர்கியூ பண்ணுவேன். அப்புறம் தான் வந்து இல்லை உங்களுக்கு என்ன கொஞ்சம் ஸ்வீட்டு தானே இங்கே பாருங்கள் அப்படின்னு நைட் ஊற வைக்கிறப்ப காபிக்கு கூப்பிட்டு இங்கே பாருங்க பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன் அந்த இதில்,
ஓகேவா அப்படின்னு.
அதனால் பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன், அதனால் நம்மளோட சுகர் தான் கொடுக்கக்கூடாது, இந்த நேச்சுரல் சுகரு கொடுக்கலாம் பாருங்கள், அதனால் போட்டிருக்கேன் நீங்கள் பார்த்துக்குங்க, இல்லாட்டினா காலையில் ஊட்டுறப்ப பேத்திக்கு சப்புன்னு இருக்காது, அதனால தான் சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்கன்னு. அந்த உப்பு சர்க்கரைக்கு நான் வந்து ரொம்ப ஓரியாட்டம் பண்ணியிருக்கேன். கொஞ்சோன்றாவது உப்பு போட, ஒரு பாயசத்துக்கு கூட இத்தினூண்டு உப்பு போட்டால் தானே அது ஸ்வீட் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. இது இவங்க சொல்கிறதெல்லாம் ஓரளவுக்கு ட்ரெடிஷ்னலி அது ஒரு நியாயமான ஒரு இதாக இருந்தாலும் கூட இப்போ எல்லாருமே சொல்கிற வார்த்தை டக்குன்னு எடுத்து இல்லை டாக்டர் சொல்லிட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்ன ஓகே இதுதான் கரெக்டுங்களா?
இல்லை sir, most of the things அவங்க சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா medically like salt and sugar கண்டிப்பாக நம்ம 2 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம். ரீசன் என்னன்னா கிட்னிங்கிறது டெவலப் ஆகலை. ஸோ அது நம்ம சால்ட் ஆர் சுகர் எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது அது எங்கே வெளியே தானே வரணும், யூரின்ல வெளியே வரணும், மோஷனில் வெளியே வரணும். அப்போ நமக்கு கிட்னி நல்லா டெவலப் ஆகாதனால அதை நம்ம உள்ளே கொடுத்தோம்னா அது வெளியே வர முடியாதனால பேபிக்கு ப்ராப்ளம் வரனால தான் சால்ட் அண்ட் சுகர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ஓகே.
ஓகே, ஸோ நம்ம சாப்பாடு ஊட்டும் போது என்ன ஆகும்னா குழந்தைக்கு எந்த டேஸ்ட்டும் இல்லை, நீங்க சாப்பிட்றது இல்லை அந்த சாப்பாடு அவங்க தானே சாப்பிட்றாங்க. ஸோ உங்களுக்கு சால்ட் அண்ட் சுகர்ல இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனையாமா? நம்ம அப்படி யோசிக்கிறோம் இல்லைங்களா? பட் குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. என் குழந்தைக்கு நான் 2 வயசு வரைக்கும் கொடுத்ததே இல்லை. ஆனா இப்போ அவங்க எல்லாம் 18 வயசாச்சு, இப்போ தேர் ஹேவிங். கொடுக்காதனால அவங்க அதை சாப்பிட மாட்டாங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஸோ தாய்ப்பால முன்னாடி என்ன சொல்லுவாங்க, சர்க்கரை இங்க தடவுங்க, அதுக்கப்புறம் பால் கொடுங்க, அப்பதான் பாப்பா சப்போன்னெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? பட் இப்போ கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி. ஸோ this a reason. 2 வயசு எதுக்கு சொன்னாங்க, அது ரீசன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜுரம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ஜுரம் ஒரு ரியாக்ஷன் தான். இருமல் சளி எதாவது வர ஜுரம் வரும்போது ஒரு ரியாக்ஷன், உள்ள இருக்கிற சூடு வெளியே வருது. ஏன்னா உள்ளுக்குள்ள கிருமிங்க சண்டை போடுது. ஸோ நீங்க அதை மட்டும் கம்மி பண்ணாலே போதும், பாக்கி எல்லாம் சரியாயிரும். அதனாலதான் அது இது போட வேண்டாம்னு சொல்றோம். நிறைய டைம் நாங்க நிறைய விஷயத்த போடுறோம், மிக்ஸ் பண்றோம், அதுல சம்டைம்ஸ் குழந்தைக்கு பாதிப்பு வருது. திருப்பி எக்ஸ்கிரீஷன் வெளியே போகாது இல்லைங்களா உடம்புல இருந்து.
அந்த ரீசன்னால தான் அந்த பேராசிட்டமால் அவங்க சொல்றது, அவங்க பேராஷூட் அப்படின்ட்டாங்க. பேராசிட்டமால் அந்த டானிக்ங்கிறது எதுக்கு சொல்றேன்னா, அது ஜுரத்தை கம்மி பண்றதுக்கு. ஏன்னா கிருமிங்க தானாவே போயிடும். உடம்பு அவ்வளோ சின்ன உடம்பு இல்லைங்களா, சூப்பரா ஃபைட் பண்ணிரும். ஆனா பட் நம்ம பயப்படுறோம், ஐயோ ஜுரம் வருது அனல் மாதிரி அப்படி இப்படி நம்ம ரொம்ப டென்ஷன் ஆயிருவோம். குழந்தை அழுகுதே, ப்ராப்ளம்ங்கிறது குழந்தை அழுகக்கூடாது. எப்படி குழந்தை அழுகாம நீங்க வளர்ப்பீங்க அது சொல்லுங்க பார்ப்போம். பாசிபிளுங்களா? உங்களுக்கே வலி வந்து அழுவீங்க தானே, உங்களுக்கே சோகம் வந்து அழுவீங்க தானே. அப்போ குழந்தை அழுகைங்கிறது ஒரு எக்ஸ்பிரஷன் தானே, அது எதுக்கு பயப்படணும்? தேவையில்லை இல்லைங்களா? சரி வாங்க நம்ம பார்க்கலாம் நம்மளோட.
ஆமாம், இப்போ இவ்வளோ நேரம் உங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி இதை பேசி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குழந்தையையும் குழந்தையினுடைய தாய்களையும் இப்போ நம்ம கூப்பிட போகிறோம். அன்பான நேயர்களே, இதுவரை இந்த வாரங்களில் பெற்றோரோட, அது யார் பெற்றோர்கள், அந்த குழந்தையை பெற்ற பெற்றோர்கள், தாய்மார்களை, பாட்டிகளை வந்து நிறைய பேசணும். அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற விஷயங்கள், அவங்களுடைய அனுபவம், அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள், அதை எப்படி கையாண்டாங்க, எதெல்லாம் பிரச்சனைன்னு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நிறையா பேசணும். அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டரும் சில சில டிப்ஸ் கொடுத்துருக்குறாங்க, சில விஷயங்கள் புதிய விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ தான் அப்படியே சூடு பிடிக்க போகுது நம்மளுடைய எபிசோடு. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இப்போ வரப்போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தான் எனக்கும் தெரியல. ஓகே அன்பான நேயர்களே, இப்பொழுது நாம் இந்த நிலையத்திற்கு அன்பான குழந்தைகளையும் அவர்களுடைய மதர்ஸ், அவங்களுடைய தாய்களையும் இப்பொழுது அன்பாய் வரவேற்போம். கை தட்டுங்க, கமான், கை தட்டுங்க. ஓகே, கை தட்டணும்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு தான் உற்சாகம் இல்லையா? ஒரு கைத்தட்டல் கைத்தட்டல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து முற்றிலும் உங்களுக்கான ஒரு நிகழ்ச்சி, உங்களுடைய குழந்தைகளுக்கான, குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு நிகழ்ச்சி. நான் பெரியவங்களை இருக்கும்போதே நாங்கள் ஒரு வார்த்தை சொன்னோம், பருவத்தே பயிர் செய். சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை செய்தோம் என்றால் அது நிச்சயமாக அந்த வளர்ச்சி வளர்ந்த நிலையில் அது ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றது தான். இப்போ அந்த நிலையில தான் நீங்களாம் இருக்கிறீங்க. உங்கள் கையில் வந்து குழந்தைகள், பிறந்த குழந்தைகள், 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அப்படின்னு உங்கள் இடத்துல இருக்கிறாங்க. சில பேர் திருப்பியும் ஓடி போய் நீ போ, நீ வீட்டு, நீங்கள் உன்னை பார்க்கவே மாட்டேன்னு சொல்லி போய் பாட்டிகள்கிட்ட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை பற்றி தான் நம்ம நிறைய பேச போகிறோம். எப்படி இருக்கு உங்களுக்கு உங்கள் குழந்தை உங்களோட இருக்கிறது? உங்களுக்கு ஒரு குழந்தை இருப்பது உங்களுக்கு எப்படி மனம் சந்தோஷம்? அது கேட்டோம் பாருங்க, கொட்டிட்டாங்க. அதை வச்சு நாங்கள் ஒரு பெரிய புத்தகமே எழுதலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ அழகான பாசிட்டிவாம்மா. நீங்கள் ஏம்மா சிரிக்கிறீங்க, அவ்வளோ பிரச்சனையா இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவ்வளோ அழகாக சொன்னாங்க. நீங்கள் பெற்றெடுத்தீங்க, ஆனால் முதல்ல யார் கையில் வந்தது குழந்தை, எங்கள் கையில் தான் வந்துச்சுன்னு சொல்லி அவ்வளோ அழகாக சொன்னாங்க. அது வந்து ஆனந்தம் இல்லைங்க, பேரானந்தங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம், இது வேற ஏதாவது உங்களுக்கு ஃபீல் கொடுக்குதா?
சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு ஷேர் பண்ணிக்கிங்களேன். உங்களுடைய குழந்தை உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு?
என்ன சொல்கிறது, நாங்கள் ரொம்ப போரிங்காக இருக்கோம். ஆனால் இப்போ ரொம்ப டைமே இல்லாத மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம் வீட்டில்.
குழந்தை இப்போ முன்னாடி வந்து அப்படியே நீ உன் மூஞ்ச நான் பார்க்குறேன், என் மூஞ்ச நீ பாருன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ ரொம்ப இதாக இருக்கீங்க, பரபரப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க.
ஃபைட்டு கூட இப்போ இல்லாத மாதிரி குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால வீட்டில் ஃபைட் கூட கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த பிரச்சனை சால்வ் ஆகி போச்சு. அட இருப்பா, இங்கே ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்குது, அதெல்லாம் அப்புறம் சண்டை போட்டுக்கலாம், போ போ போ, அதெல்லாம் இன்னும் 2 வருஷம் கழிச்சு, அப்படிதானே? ஓகே, சூப்பருங்க. வேற வேற என்னங்கம்மா? அப்படி இப்போ பேசுங்க ஒவ்வொருத்தரும் அப்படி.
தாய்மைன்றது வந்து ஒரு பெண்ணோட நிறைவை கொடுக்குதுங்க. மதிப்பு மரியாதை சமூகத்தில் எங்களுக்கு கிடைச்சதுங்க பிரதர். ரெண்டாவது வந்துட்டு குழந்தைகளோட இருக்கிறப்ப வந்து நிறைவான வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்கிறோம். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை பாதி இவங்களோட கழிச்சிடுறோம் நாங்கள்.
அப்படி நல்ல வேலை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையே பாதி அப்படின்னீங்களா? பக்குன்னு ஆகி போச்சு எனக்கு. நல்ல வேலை கரெக்டாக முடிச்சிங்க.
அத பல டென்ஷன் வந்து இவங்கனால எங்களுக்கு கியூர் ஆயிருதுங்க.
கியூர் ஆயிடுது. வா, what a miracle.
அவங்களோட சிரிப்பு, அவங்களோட விளையாடுற நேரம், அதுல வந்து பல பிரச்சனைகள்.
Yes yes, okay okay, super சூப்பர்மா.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 6 மாதம் தான் நமக்கு வந்து மெட்டர்னிட்டி லீவ் ஒரு சில கம்பெனிஸில் தராங்க. ஸோ அப்படி 6 மாதத்துக்கு அப்புறம் ஒர்க்கிங்க்கு போனால் கூட அந்த பெரியவங்களோட சப்போர்ட்டில் இருந்தாலும் குழந்தைங்க அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுவாங்களோ, நம்ம விட்டுட்டு போகிறோமே, நம்ம வந்துட்டா நம்ம விட்டுட்டு போகிறதுனால நம்ம மேலே இருக்கிற பாசம் குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தோட வேலையில் இருந்தாலும் திரும்ப வரும்போது குழந்தைங்க நம்மளை தேடி வரும்போது நமக்கு இருக்கிற ஆனந்தமே அதை சொல்லவே முடியாது.
ஏய், என்னதான் நீங்க பார்த்துட்டாலும் தாய்டா பெத்த தாய்டா அப்படின்ற மாதிரி. யா சொல்லுங்கம்மா.
இவங்களுக்கு மெயினாக சாப்பாடு ஊட்டுறது தான் பெரிய பிரச்சனை. என்னதான் சண்டை போட்டாலும் இது பண்ணாலும் அதை வெளியே போகும்போது அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு அம்மான்னு சொல்லிட்டு என்னை கை நீட்டி இது பண்ணும்போது அதில் இருக்க சந்தோஷமே அளவில்லாதது.
Super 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 super.
Before kids வந்து நாம நாம நாங்கன்னு மட்டும்தான் இருந்தோம்.
ம்,
ஆஃப்டர் கிட்ஸ் 24/7 ஆக்குபைடாக வச்சுருக்காங்க. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான். இப்படின்னு எந்திரிச்சு போனால் அம்மா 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 அம்மான்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்குபைடாக இருக்குது.
அது ரொம்ப ஜாலியாக இதாக இருக்குல்ல?
ஜாலியாகவும் இருக்குது, சம்டைம்ஸ் கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்குது. பட் ஸ்டில் மேனேஜ் பண்ணிக்க முடியுது. வித் கிராண்ட் parents ஓட ஹெல்ப்பால் தான் அது முடியுது.
Super super. வேற வேற சொல்லுங்க.
கல்யாணம் ஆன புதுசில் அந்த ஸ்ட்ரீட்டில் எனக்கு யாரையுமே தெரியாது. ஆனால் லியா வந்ததுக்கப்புறம் அவளை சைக்கிளில் கூட்டிகிட்டு போகிறப்ப, சாப்பாடு ஊட்டெல்லாம் வெளியே போகிறப்ப நிறைய பாட்டி தாத்தாலாம் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. நிறைய குட்டீஸ் வந்து வீட்டில் வந்து விளையாடுறப்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது.
இப்போ குழந்தைய வச்சுட்டு நீங்கள் ஊர் ஃபுல்லாக எல்லாத்தையும் பேசி பழகிட்டீங்க இப்போ நீங்கள். அப்புறம் நான் தான் இல்லையா அம்மா அப்படின்னு.
கண்டிப்பாக. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பா வளர்ந்ததே தெரியல, என்ன இவ இல்லை எல்லாத்துக்கும் தெரியுதா அப்படிங்கிறாங்க.
Super, very good very good. வேற வேற என்ன உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு பேபிஸ் வந்து எனக்கு கிஃப்ட் ஆஃப் காட் தான். 2 பேருமே எனக்கு கிஃப்ட் ஆஃப் காட். அதுலேயும் இந்த குட்டி பையன் வந்துட்டு டாக்டர் என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டதே வந்துட்டு இந்த குழந்தை வேணுமான்னு கேட்டாங்க. Because இவன் உருவாகும் போதுலேருந்து பிரச்சனை இருந்துச்சு, வேணுமான்னு கேட்டாங்க. ஆனால் இது கடவுள் கொடுத்தது, எனக்கு கண்டிப்பாக வேணும். இவன் 8 மாதத்துலேயே பிறந்துட்டான். என்கிட்ட கொடுக்கும்போது 2 கிலோ. என்னை என்கிட்ட காட்டவே இல்லை. 2-3 டேஸாக நான் ஹாஸ்பிட்டலில் இவனை பார்க்கவே இல்லை. என்னைய டிஸ்சார்ஜ் பண்ணா நார்மலாக இருக்கேன், டிஸ்சார்ஜ் ஆகிக்குங்கன்ட்டாங்க. என்னைய நீங்கள் போங்கன்னு சொல்லும்போது நான் போகமாட்டேன், நான் குழந்தையோட தான் வீட்டுக்கு போவேன்னு நான் மட்டும் ஃபைட் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து இவனை கொடுத்த பிறகு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். இவனை வந்துட்டு 3 months தொடவே முடியாது. அவனை வந்து அந்த பெட்டுலேயே வச்சுருக்கணும், ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கணும். அவனை வந்துட்டு யாருமே பார்க்க வரல. ஏன்னா பாப்பாவுக்கு அப்படி இல்லை, அவன் நல்லா ஹெல்த்தியாக இருந்தா எல்லாரும் வந்தாங்க பார்த்தாங்க. இவனுக்கு வந்துட்டு நான், அம்மா, என் ஹஸ்பண்ட் 3 பேர்த்த தவிர தொடுறதுக்கு கூட ஆள் இல்லை. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இவனை வந்து எல்லாரும் கூப்பிடுவாங்க, இவன் வரலையா, எங்கே போயிட்டான், ஏன் காணோம் காணோன்னு கூப்பிடும்போது உண்மையாலுமே மிராக்கிள் தான் இவன். ஏன்னா God's real gift.
Super super, very good very good, சூப்பர்மா, வெரி குட் வெரி குட். வேற வேற? ஆ
குழந்தை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக வந்துட்டு ஃபீல் பண்ணுறோம்.
ஆ குட் குட்.
அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. நம்ம ஆக்ஷன் வந்துட்டு ஒரு பண்ணுறோன்னா நம்ம அதை பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டோம். அதுவே குழந்தைங்க முன்னாடி ஒன்று பேசுறதுனாலும் ஒரு நம்ம செயல் பண்ணுறதுனாலும் வந்துட்டு நம்ம அதை கவனித்து பண்ண வேண்டியதாக இருக்குது. So we feel responsible after the kid.
ஒரு டிரான்சிஷன் இல்லையா? ஒரு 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 பொறுப்பு மிக்க ஒரு இடத்துக்கு போயிடுறோம் அப்படின்ற ஃபீல். வேற ஏதாவது? வேற ஏதாவது?
குழந்தைகள்ட்ட இருந்து பார்த்தீங்கன்னா, இப்ப பிறக்கறதுக்கு முன்னாடி நெறைய நம்ம வந்து குழந்தைகள எப்படி வளர்க்கணும்னு யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, குழந்தைகள்ட்ட இருந்து நெறைய லேர்ன் பண்ணிக்கலாம். என்னென்ன பண்றாங்க, இன்ஃபேண்ட்ல என்ன பண்றாங்க, டாட்லர்ல என்ன பண்றாங்க, ப்ரீ ஸ்கூல்ல என்ன பண்றாங்கன்ட்டு அதுகள்ட்ட இருந்து நாலேட்ஜ கெயின் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ஹேப்பியா இருக்கு. வெளிய போகும்போது சில பேர்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம சில கூகுள்ல போய் சர்ச் பண்றோம். சில விஷயத்த அப்சர்வ் பண்ணிக்கிறோம். எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, குழந்தைகளுக்கு இப்போதைக்கு என்ன தேவைன்றத அதுக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப அட்டென்ஷன் எடுத்து பார்க்குறோம். அதனால எங்களுக்கும் கொஞ்சம் நாலேட்ஜ் கொஞ்சம் கெயின் பண்ற மாரி இருக்கு.
சூப்பர்மா, super, very good very good very good. வேற? சொல்லுங்க.
இந்த மழலை பேச்சு அப்படிங்கிறது இந்த 1 இயர்க்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த அம்மா அம்மா சொல்லுவாங்களா, அப்பா சொல்லுவாங்களா, தாத்தா சொல்லுவாங்களா அப்படிங்கிற அந்த ஏக்கம் வந்து நமக்கு கரு உருவானதுலேருந்தே இருக்கும் இல்லையா? இப்போ வந்து சொல்லும்போது ஃபர்ஸ்ட்டு ரீசெண்டாக நம்ம நிறைய பார்க்குறோம், அப்பா சொல்கிறாங்க. அப்போ ஐயையோ அம்மா சொல்லலையே, ஐயோ தாத்தா சொல்லலையேங்கிற ஏக்கம் போய் இப்போ மழலை பேச்சு ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. திடீர்னு ஒரு தா அப்படின்னு கேட்கும்போது கூட என் குழந்தை என்கிட்ட கேட்குது, கேட்குற பொருளை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து முழுமையாகவே இப்போ கிடைக்க ஆரம்பிக்குது மழலை பேச்சுலேருந்து.
ப ப பே பே. சூப்பர்மா, வெரி குட் வெரி குட். சொல்லுங்கம்மா.
அதே மாதிரி இப்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கோம். இல்லன்னா ஃபேமிலில வந்து எப்பவுமே வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்குமே லைஃப்ல வந்து இருக்கும். அப்ப நம்ம தனியா இருக்கும்போது, நம்ம வந்து நம்மளோட ஃபீலிங்ஸ வந்து தனியா தான் நம்ம வந்து அத வந்து அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து, அத நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்குவோம். இப்ப குழந்தைங்களோட இருக்கும்போது, குழந்தை எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும்போது, இப்ப நம்ம சின்னதா நம்ம அழுதா கூட, அந்த குழந்தை வந்து அந்த பிஞ்சு விரல்ல வந்து நம்ம கண்ண துடைக்கும்போது, அப்ப கிடைக்கும் "நான் இருக்கேன்மா உனக்கு." அப்ப இத விட நமக்கு என்ன வேணும்? இந்த பிரச்சனைலாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்ல. நம்ம பொண்ணு நமக்கு இருக்கால்ல.
சார்
அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்போது, நம்ம அந்த அந்த கஷ்டத்த வந்து ஈஸியா கடந்து வர்றதுக்கு பார்த்தோனே.
அவங்க முகத்தை பார்த்தோன்னே நமக்கு எல்லாமே இதாகிடும். Super, very good very good very good. வேறு ஏதாவது இருக்குங்களா உங்களுடைய அந்த ஒரு
நம்மளுக்குன்னு மட்டும் இல்லை, அக்கா சொன்ன மாதிரி சொந்தக்காரங்களை யாராவது நம்மளுக்குள்ள மனஸ்தாபம் இருந்தான்னு வைங்க, இதுங்க அப்படியே போய் அப்படியே ஒரு சின்ன குறும்புத்தனம் பண்ணி அப்படியே பேசுமா, நம்ம கிட்ட வந்து லியாவை பத்தியே அப்படியே பேசுறப்ப அந்த மனஸ்தாபம் போய் பழைய ரிலேஷன்ஷிப் வருது. அதனால குழந்தைங்க வந்து ரிலேஷன்ஷிப் பாண்டிங் வந்து அவங்கள வச்சு ரொம்ப நல்லா ஸ்ட்ராங் ஆகுது.
உடச்சி எடுத்துடுறீங்க எங்கெங்கெல்லாம்.
உடச்சி எடுக்கல, சேர்க்கிறோம்.
இல்லை எங்கெங்கெல்லாம் பிரச்சனையும் அங்கெல்லாம் உள்ள விட்டுறீங்க. பாப்பா போயிட்டு வா, ரவுண்ட் அடிச்சுட்டு வா அப்படின்னு. Super super, very good. பாருங்க என்ன மாதிரி பிளான் பண்ணி அனுப்புறாங்க குழந்தைங்கள. Okay, very good. ரொம்ப சொல்லுங்கம்மா, என்னன்னு சொல்லுங்க.
இப்பல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவங்க மூலமா ஒரு பெரிய ஒரு சர்க்கிளே இருக்கு.
ஓ
அவங்கள பார்த்தாலே ஜோனா ஃப்ரெண்டு, இவங்க ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்டுன்னு நமக்கு யாருன்னு தெரியாது. ஆனா அவங்க நமக்கு பெரிய ஒரு சர்க்கிள் ஆஃப் ரிலேஷன்ஷிப் வந்து அவங்க தான் பில்ட் பண்ணி குடுத்துருக்காங்க.
super super, very good very good very very good. அருமை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இன்னும் சொல்ல முடியாத இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அந்த அந்த ஒரு மகிழ்ச்சி பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். Okay, very good, super. உங்களுக்கு இந்த பக்கம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க தெரிஞ்சவங்க தான் இல்லை, பார்த்த மாதிரி இருக்கா? சரி, ஓகே. இவங்களுடைய ரோல் பத்தி சொல்லுங்களேன். இவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? இவங்களுடைய ரோல் உங்களுக்கு எப்படி இருக்கு, எதை மாதிரி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
தாய்மைய உணரும்போது தான் அம்மாவோட அரும தெரியும்னுவாங்க.
ஆடா டா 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 டா, அழகு அழகு.
அது உண்மைதான். ஏன்னா எனக்கும் எங்க அம்மாவுக்கும் எப்பவுமே சண்டை வரும், பிரச்சனை வரும். எப்ப பார்த்தாலும் அது நடந்துட்டு இருக்கும். பட் எனக்குன்னு என் பொண்ணு பொறக்கும்போது தான், நான் என் பொண்ண எப்படி டேக் கேர் பண்றேனோ, அப்ப வந்து நான் எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட்டு பொண்ணு. அப்ப நான் என் பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், டேக் கேர் எல்லாம் பண்ணும்போது, பையனையும் பார்ப்பேன். ஆனா பொண்ணு தான் ஸ்பெஷலா இருப்பா. அப்ப யோசிப்பேன், எங்க அம்மா என்னை இப்படி தானே பார்த்துருப்பாங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்லுவேன், என் பொண்ண அவர் ரொம்ப டேக் கேர் பண்ணும்போது, எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை இப்படி தானே வளர்த்திருப்பாங்க. எங்க அம்மா இப்படி தானே என்ன பார்த்துருப்பாங்கன்றத நான் அப்பதான் உணர்ந்தேன்.
Super super super, very good very good. இப்போ அவங்களோட ப்ரெசன்ஸ் ரொம்ப நீங்கள் இப்போ நினைக்கிறீங்கல்ல? ஓகே, சொல்லுங்க.
அவங்க வலது கைங்க சார். அவங்க இல்லைன்னா கண்டிப்பா அவங்க இல்லைன்னா அவ லைஃப்ல ஒண்ணுமே இல்லைங்க.
யாருக்குங்கம்மா உங்களுக்கு வளர்ந்துக்கையா?
குழந்தைகள பார்க்கறதுலேருந்து மத்த டைம்ல தண்ணி வேலை செய்யறதுக்கு எல்லாத்துலயுமே அவங்க வந்து ரைட் ஹேண்ட் மாரி நம்மளுக்கு.
அதனால அவங்க முக்கியம். வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமானவங்க அவங்க.
ரொம்ப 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 முக்கியமான.
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, தூக்கம் இல்லை நமக்கு, அம்மா அப்பாவா ஆனதுக்கப்புறம் நிறைய நேரம் தூக்கம் இல்லாமல் போகுது அப்படிங்கிற குறைய வந்து அவங்க தான் நமக்கு தீர்த்து வைக்கிறாங்க. நீ தூங்குமா நான் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறேன், நீ சாப்பிடுமா நான் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதே பெரியவங்க தான். அதனால அவங்களோட இடத்த வேற யாரும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது.
குழந்தைய பெற்றுக்கிட்டது என்னமோ நான் தான். எனக்கு ஃபுல்லாக வளர்த்தி இப்போ வரைக்கும் வளர்த்திட்டு இருக்கிறது அவங்க தான். அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்.
பெத்தது நான் தாங்க, ஆனால் வளர்த்தது அம்மா தாங்க.
ஆமாம், எல்லாமே அவங்க தான். எல்லாமே எங்கள் அம்மா தான். இப்போ வரைக்கும் 2 பேர்த்தையும் அவங்க தான் எனக்கு வளர்த்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னையும் சேர்த்து வளர்த்திட்டு இருக்கிறாங்க இன்னும்.
ஓகே,
அதுதான்.
சொல்லுங்கம்மா.
ஒரு குழந்தை வந்து பிறக்கும்போது தான் ஒரு தாயும் வந்து தாயா வந்து அந்த நேரத்தில் பிறக்கிறா. ஸோ நமக்குமே வந்து அது குழந்தை வளர்ப்பில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜும் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் அதே ஸ்டேஜை நம்மளும் ஒரு தாயாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி குழந்தை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்டக் ஆயிட்டாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு எனக்கு வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட பிரெயினும் அப்படியே ஸ்டக் ஆயிரும். என்ன பண்ணுறது தெரியாது, ஐயோ என்ன பண்ணுறது. அந்த நேரத்தில் நம்ம கூட இருக்க பெரியவங்க தான் நம்மளையும் சேர்த்து கையை பிடிச்சி ஒன்றும் இல்லை வா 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 வான்னு அந்த ஸ்டேஜை நம்மளை வந்து தாண்டி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து அவங்க ரொம்ப பெரிய பலமாக நமக்கு வந்து இருக்கு.
பெத்த தாய் என்ன பெத்த தாயும் சரி, அந்த தாய் பெத்த குழந்தையும் ரெண்டையுமே ரெண்டு குழந்தைங்களை பார்த்துக்கிற மாதிரியான ரோல் அவங்க எடுக்கிறாங்க. ஓகே, சூப்பர், சொல்லுங்க.
எனக்கு சிசேரியன் தாங்க சார். முடிச்சதுக்கப்புறம் நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் வந்து என்னையும் சரி லியாவையும் சரி ஃபுல்லாக வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. எப்படின்னா கல்யாணம் ஆகி போகிறப்ப கூட நான் இவ்வளோ மிஸ் பண்ணி அழுகலை. ஆனால் அந்த 6 மாதம் எங்கள் அம்மா கூட இருந்துட்டு போகிறப்ப எனக்கு ரொம்ப அழுக வந்தது. ஏன்னா அதுக்கப்புறம் நான் மாமியார் இல்லை, தனியாக லியாவை பார்க்குறப்ப அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டேன், அம்மா லியாவை ரொம்ப மிஸ் பண்ணுறியாம்மா 6 மாதத்துக்கு அப்புறம்? இல்லடி நான் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் பேச பேசி அங்கே பாருங்க கண்ணு கலங்குது. அந்த டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப பாண்டிங்காக இருந்தது. அதை என்னால் மறக்கவே முடியாது லைஃப்.
Super super super. வேற ஆ கொடுங்க.
ஆஃப்டர் பேபி வந்துட்டு அம்மா வந்துட்டு வேற மாரி மாறிட்டாங்க. நாங்கலாம் குழந்தையா இருக்கிறப்ப கரண்டி, சட்டம் எதுலனாலும் அடிதான் குழந்தை. இப்ப அவ என்ன குறும்பு பண்ணாலும் ஏன் அவள மிரட்டுற? நான் ஒரு திட்டு திட்டுனா கூட ஏன் அவள மிரட்டுறேன்னு வேற மாரியா சேஞ்ச் ஆயிட்டாங்க.
ஏமா என்ன போட்டு என்ன சாத்து சாத்துற நீ?
அந்த மாதிரி சேஞ்ச் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களும் ஒரு குழந்தையா மாறி அவங்க ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. நம்மளையும் கொஞ்சம் ஃப்ரீயா விடுறாங்க.
நேயர்களே, நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுவதற்கு. ஆனால் என்ன பண்றது, டைம் இல்லை. ஆனாலும் நீங்க காத்திருக்கணும். அடுத்த வாரம் இன்னும் அதிகமான செய்திகளோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நிறைய விஷயம் இருக்கு பேசுறதுக்கு. குழந்தைகளோட வளர்ப்பு நிலையில இரண்டு பேரினுடைய பங்கேற்பு எப்படிப்பட்டதா இருக்குன்றதை ரொம்ப ஆழமா இன்னும் பேச போறோம். டாக்டர் தயாரா இருக்கிறாங்க. தொடர்ந்து காத்திருங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அறம் செய், அறம் செய். அறம் செய், அறம் செய்.